Arulmigu Kadaimudinathar திருக்கோயில் கீழையூர். மூலவர் கடைமுடிநாதர், அம்மன் தாயார் அபிராமி. தலவிருட்சம் கிழுவை, தீர்த்தம் கருணாதீர்த்தம். புராண பெயர் திருக்கடைமுடி கீழூர் கிழுவையூர். ஊர் கீழையூர். மாவட்டம் நாகப்பட்டினம், மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. தேவார பாடல் பெற்ற இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். திறக்கும் நேரம். பக்தர்களின் தரிசனத்திற்காக இக்கோயில் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். பிரார்த்தனை. திருமணத் தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொள்வதுடன் தாங்கள் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு பெறவும் மன அமைதி கிடைக்கவும் சிவனை வழிபடுகின்றனர். நேர்த்திக்கடன். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் சுவாமி மற்றும் அம்பாளுக்கு புத்தாடைகள் அணிவித்தும் கோயில் திருப்பணிக்கு தங்களால் இயன்ற பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தல பெருமை. பதினாறு பட்டைகளுடன் சோடச லிங்கமாக அருள் பாலிக்கும் இத்தலத்தில் தட்சிணாமூர்த்தி மற்றும் பைரவர் ஆகியோர் ஒரு காதில் மட்டும் வளையம் அணிந்திருப்பது அபூர்வமான அமைப்பாகும். தல வரலாறு. சாபம் பெற்ற பிரம்மா இத்தலத்தில் சிவனை வழிபட்ட போது இறைவன் கிழுவை மரத்தின் அடியில் சுயம்பு லிங்கமாக தோன்றி அவருக்கு காட்சியளித்தார்.